ஈஸ்டர் தின தாக்குதலில் யாருக்கு தொடர்பு இருந்தாலும் தண்டனை நிச்சயம். அருண ஜெயசேகர தொடர்பான கருத்துக்கள் அரசியல் ரீதியானவை என அமைச்சர் கிருஷாந்த் தெரிவிப்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர மாத்திரமல்லாமல் யார் தொடர்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு கட்டாயம் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதான விடயத்தினையே அவர் வெளிப்படுத்தி பேசியிருப்பதை நாங்கள் காணலாம். இவ்வாறு விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்திருக்கின்றார். கந்தானை ஆனிய கந்த வைத்தியசாலைக்கு கண்காணிப்பு விஜயம் செய்திருந்த நிலையில் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதிர்த்தரப்பினர் கூறுவது போன்று உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் அருண ஜெயசேகர தொடரப்பட்டிருப்பதாக இருந்தால் அந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்ற போதும் தற்போதைய எதிர்த்தரப்பே ஆட்சியில் இருந்தது. அதன் பின்னரும் தற்போது இவ்வாறு கதை சொல்லும் எதிர்க்கட்சியே ஆட்சியில் இருந்தது. அந்த காலப்பகுதியிலேயே அருண ஜெயசேகரவை கைது செய்திருக்க முடியும். தற்போது அவர் எங்களுடன் இணைந்து செயலாற்ற ஆரம்பித்து தற்போது பிரதி அமைச்சராகவும் கடமையாற்றுகிறார். தற்போது இவ்வாறு கூறுகிறார்கள். எனவே இதனை அரசியல் கதை என்றே நான் கருதுகிறேன். மறுபுறம் அருண ஜெயசேகர மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுடன் வேறு யாராவது தொடர்பு பட்டிருப்பார்களாக இருந்தால் கட்டாயம் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதான விடயத்தினையே அவரும் இதன் பொழுது சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.